ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இவங்க வைக்கிற போட்டி மூலியமாக கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம விஜய் வந்து மனசு மாறி நம்ம ஹீரோயினை ஏற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னங்க இது அநியாயம், வீட்டுக்கு வந்த மருமக தான் பொங்கல் வைக்கணும், ஆனால் இந்த ராஜேஸ்வரி ஸ்டேட்டஸ் அது இதுன்னு பண்ணி பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனாலும் இவங்க தில்லாலங்கடி வேலை என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே நம்ம ஹீரோயின் முன்னாடி நடக்காது. அவங்க உண்மையாக இருக்கிறதுக்கு எல்லாமே அவங்களுக்கு நல்லபடியாக நல்லது தான் நடக்கும். இந்த நிலையில் மோதிரம் வச்சு போட்டி நடத்துகிறாங்க. அதில் ராஜேஸ்வரி எடுத்துகிட்டு ஓவராக குஷியில் சந்தோஷப்படுறாங்க. ஹீரோயின் வந்து தோத்துட்டாங்க. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு பெருசாக வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணாலும் பட் நம்பிக்கையோடு இருக்காங்க. கடைசீட்டில் யார் ஜெயிக்கிறோம் அதுதாங்க ரொம்ப முக்கியம். அடுத்த போட்டி என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கடவுள் மேலே வச்ச பக்தி இந்த குடும்பத்தோட பொக்கிஷம் அப் அப்படின்ற லெவலில் வந்து ஒரு பெரிய சந்தோஷப்படுத்துகிற மாதிரி விஷயன்றாங்க. ராஜேஸ்வரியை பார்க்குறப்ப பக்தி மலையில் பொலி பொலின்னு பொழியிறாங்க. நம்ம ஹீரோயின் நார்மலாகவே கடவுளை சூப்பராக கும்பிட்றவங்க தான். இங்கே ராஜேஸ்வரி போட்டிக்காக பண்ணிட்டு தான் தம்பிக்கிட்ட வந்து ஒரு புது பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கேன், அதில் எல்லா டீட்டெயிலு, எல்லா ப்ராப்பர்ட்டிக்கான இது, அதுக்கப்புறம் ஒர்க்கர்ஸு, இது எல்லாமே வந்து கம்பெனி ரிலேட்டடான எல்லாமே பக்காவாக பண்ணி இந்த டாக்குமெண்ட்டை பாரு அப்படின்னு கொடுக்குறாங்க. விஜய்க்கு அவ்வளோ சந்தோஷம், செம ஹாப்பியாக அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. இந்த நிலையில் ஹீரோயினும் வந்து அவங்க தரப்பு போட்டியில் ஏதாவது பண்ணல, ஸோ அவங்களும் ஒரு பேப்பரை கொண்டு வந்து நீட்டுறாங்க. ஸோ அதை பார்த்த விஜய்க்கு செம ஹாப்பி ஆயிடுது. அப்படி என்னடா நீட்டியிருப்பாங்க அப்படின்றதாங்க தோணுது. விஜய் சந்தோஷப்படுற மாதிரி. ஒருவேளை நம்ம ஹீரோயின் வந்து தான் மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து விஜய்கிட்ட எடுத்து சொல்லியிருந்திருக்கலாம். தான் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் வந்து நீங்கள் தப்பாக நினைக்க வேணாம் அப்படின்ற நிலையில வந்து அவங்க வந்து புரிகிற வகையில் சொல்லியிருக்கிறது மூலிமா விஜய் வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணலாம். இல்லை விஜய்க்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம ஹீரோயின் தியாகம் பண்ணியிருப்பாங்க. ஒரு வேளை விஜயை விட்டு இந்த லைஃப்பை விட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி முடிவு கூட எடுத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த நிலையிலுமே இது எங்கே போய் முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விஜய்க்கு நம்ம ஹீரோயின் மேலே காதல் வந்து அவங்க ஏற்றுக்கிற நிலையில தான் முடியும். ஸோ இந்த ஹாப்பி மூமெண்ட்டை பார்த்தோம் விஜய்க்கு வந்து சந்தோஷம் அதிகமாகும். ஸோ நம்ம ஹீரோயினை ஏற்றுக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இது அமையும். ஸோ இனி வந்து இவங்க இதில் அடிக்கடி நம்ம ரொமான்ஸை பார்க்கறதுக்கான ஒரு சுச்சுவேஷனாக இந்த போட்டி நம்ம ஹீரோயின் கொடுத்த பேப்பர் இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம ஹீரோயின் ரொம்ப நாளாக ஹீரோ கிட்ட இருந்து அன்பை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கிடைக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.